கூட்டணிக்கு நீ தலைவர், ஆட்சிக்கு அவங்க சொல்ற ஆள்தான் முதல்வர். நீ கூட்டணிக்கு வரலன்னா எந்த நேரமும் நீ கைது. வென்றது டிடிவி தான், எடப்பாடி இல்லை. அமித்ஷா திருவிளையாடல் தில்லாலங்கடி வேலைகள்லாம் தமிழ்நாட்டில் பலிக்காதுன்னு தெரிஞ்சு பிஎஸ் கோயல்ஸா மத்திய அமைச்சரே அவரை மூன்று நாள் டிக்கானா போட்டு தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளோடலாம் பேசிட்டு இருக்காரு. நாளைக்கு பிரதமர் மா மறைமலை நகரில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண போறாரு. டிடிவியை மிரட்டப்பட்டு கூட்டணியில் சேர்க்கப்பட்டாரு. என்னடா இது ஒரு பெரிய பியூட்டிங் கேட்டா எடப்பாடி டிடிவியை போட்டு வந்துட்டான், அவன் பெரிய மோசடி பேர் வழி எடப்பாடி என்றான், எடப்பாடி ஒழிக்காத விடமாட்டேன்னு என்னென்னலாமோ பேசினான். ஒரு முன்னாள் பைத்தியக்கார அமைச்சர் சொன்னான், மெடிசன் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா அந்த மருந்து கால அவகாசத்துக்குள்ள மருந்து சாப்பிட்டாதான் குணஞ்சிரும், எக்ஸ்பயர் ஆகி போச்சுன்னா விஷமா மாறி மாறிடும். அந்த மாதிரி பைத்தியம் டிடிவி தினகரன். அதை பார்த்து அவருடைய தம்பிகள்லாம் ஏங்குறாங்களாம், டேய் பைத்தியம் நீங்க தான் டிடிவி தினகரன் காரிய சாணிக்க பைத்தியம் யாரு பிடிச்சி போய்க்குது தெரியுமாப்பா? எடப்பாடிக்கு. கர்ஜினியா அவன் கூட்டணி ஆச்சு கூட்டணி ஆச்சு கூட்டணி ஆச்சு எல்லா மேடையிலையும் எல்லா பிரஸ் மீட்லையும் சொல்றான். கூட்டணிக்கு நீ தலைவர், ஆட்சிக்கு அவங்க சொல்ற ஆள் தான் முதல்வர். ஆட்சி வந்தா, ஆட்சி வரப்போறது கிடையாது, ஆட்சி வந்தா ஏன்னா எல்லாம் பஞ்சு பஞ்சா போயிடுச்சு. உன் கூடாரத்துல இருந்து முக்கியமான ஆள்லாம் விஜய் கட்சிக்கு சேர்றாங்க, டிஎம்கேல போய் சேர்றாங்க, இன்னும் நிறைய தலைகள்லாம் டிஎம்கேல போய் சேர போகுது. விஜய் கட்சிக்கு போல டிஎம்கே கட்சிக்கு தான் போகுது. சில பேர் டிஎம்கே உங்க கட்சியில் இருக்கிறவங்களே டிஎம்கேவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க. டிடிவி மேல கேஸ் போட்டுருவாங்க, அதனால மிரட்டி பிஜேபியில சேர்த்தேன். நீங்க தான்டா பிஜேபிக்கு மிரட்டு போய் கூட்டணிக்கு தலைவணங்கி கூட்டணி தான் சேர்ந்துருக்கிறீங்க. இன்னும் எத்தனை தொகுதி எந்தெந்த தொகுதி எனக்கு வேணும்னு சொல்லி இன்னும் அதுக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்கு. மரவட்டி புள்ள வந்து சேர்ந்திருக்காரு, டிடிவி சேர்ந்திருக்காரு. தமிழ் மாநில காங்கிரஸ் ஒன்றும் இல்லாத கட்சி, அதை பத்தி நம்ம பேசவே கூடாது. தான் மரவட்டி கட்சி இருந்தாலும் கத்தத்துக்கு பத்து பேர் இருக்கிறாங்க. அப்பம் உள்ள தகராறு எப்படி போகும்னு தெரியல. அவர் கண்டிப்பா டிஎம்கேல தான் சேர்றாரு ஐயா. அப்பம் உள்ள ரெண்டு பேரையும் ஒரே தொகுதியில் முட்டை விட்டாலும் விடுவாங்க. பார் வேடிக்கைலாம் அவர் கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டாரு. புள்ள மரவெட்டிக்கு வேலையே கிடையாது.
அது வரும். இந்த நேற்று தேர்தல் கமிஷன் உச்ச நீதிமன்றத்தில் நேற்று முந்தா நாளும் சொன்னாங்கப்ப, ஆதார் செல்லுபடியாகும் வாக்காளர்களுக்கு. அது ஒன்று போதுமே, பதினோரு ஆகத்துல பன்னெண்டாவது ஆகணும், அம்மாட்டு ஓட்டு போட்டு போகலாம். ஓட்டர் ஐடி எல்லாம் இப்போ சேர்க்க வேண்டிய சூழ்நிலாம் கிரியேட் ஆயிடுச்சு. அச்சாம்பார் சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசு மோடி அமித்ஷாவுக்கு ஆப்பு தேர்தல் பார்ட்னர் என்ன ஆனாரு? கோவிந்தா ஆயிட்டாரு. ஆனா இதை விட கேவலம், நீ போர் டுவெண்ட்டி, நீ சீட்டிங் பார்ட்டின்னு இந்த பட்டிமன்றமே நடத்தலாம் ரெண்டு பேருக்கும், எடப்பாடிக்கும் டிடிவிக்கும். வென்றது டிடிவி தான், எடப்பாடி இல்லை, வென்றது டிடிவி தான். கூட வச்சான் பாரு மத்திய அரசு அமித்ஷா கொடுப்பேன். அமித்ஷா அவன் பேர்ல ஊழல் இருக்கு இல்லை, உன் பேர்ல இல்லாத ஊழலா? கட்டணர் கட்டணர் கட்டணரா இருக்குது எடப்பாடிக்கு போட்டேன்னா. இன்னும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணிங்கிறாரு, தங்கமணிங்கிறாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கூட கொடநாடு வழக்கெல்லாம் ஒன்று தூசி தட்டுவாங்க எடப்பாடிக்கு. அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் போயிருக்காரு. இதெல்லாம் விட பாவம் தவெக கொள்கை எதிரிகிட்ட போய் மண்டிட்டு இருக்காரு. கொள்கை எதிரிகிட்ட போய் மண்டிட்டு இருக்கார். அவன் சிபிஐ குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்ணிட்டான், உன்னை லாக் பண்ணுவான், நீ கூட்டணிக்கு வரலன்னா எந்த நேரமும் நீ கைது. அவன் தலையை வைத்து அப்படி அவன் கொடுக்குற டார்ச்சர்லாம் தாங்குவாரா தாங்க மாட்டாரா? இது டிஎம்கே கட்சியா, இது எமர்ஜென்சியை பார்த்தவனுங்க. இந்த உருட்டல் மட்டெல்லாம் கவலைப்பட மாட்டான். இதுல கிங் லேடி பார் மம்முதா ஆட்சி தள்ளுறா பார், அடிச்சு இடி உள்ள வந்து அரஸ்ட், ஐடி உள்ள வந்தா அரஸ்ட், சிபிஐ உள்ள வந்தா அரஸ்ட். என் நாலேஜ் இல்லாம என்ன என்னுடைய மாநிலத்துக்குள்ள நீ எங்கேயும் போகக்கூடாது. ராணுவத்தை கொண்டாந்து இருக்கிறாங்க. ஒரு புரட்சி, மக்கள் புரட்சி வெடிக்கும், மக்கள் புரட்சி வெடிக்கும். மமதா களத்துல நிப்பா தளபதியா ராணுவத்துக்கு எதிர்க்க. தேவையில்லாம சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் ஏற்படுத்துறாரு. என்ன பண்றது? நாங்க ட்ரம்ப்னு சொல்ல, இந்தியாவுடைய ட்ரம்ப் அமித்ஷா மோடி. உங்க பாட்சா தமிழ்நாட்டிலையும் படிக்காது, மமதா ஆட்சி மாநிலத்திலையும் படிக்காது. சுப்ரீம் கோர்ட் சீவிட்டான், கேரளாலையும் படிக்காது, பீகார்லையும் படிக்காது. இனி வரும், ஒவ்வொரு மாநிலமா வரும். தமிழ்நாட்டில் உன் பஜனை படிக்கவே படிக்காது.
அடி பின்றாங்க டிஎம்கே. டிஎம்கே கூட்டணிலாம் பின்றாங்க. தேர்தல் காலத்தை சந்திக்க தயாராகிட்டாங்க. ரிமோட்ல ஓட்டு மாத்துறது இதெல்லாம் இங்க ஒன்றும் வேலைக்கு நடக்காது. பார்ப்போம். திமுக ஆட்சி அமைவது உறுதி. அதுக்கு எடப்பாடியோ ஒரு காலம் எடப்பாடியோ உதவி செய்கிறார் திமுக ஆட்சி அமைய. பிஜேபி கூட்டணி நிற்கிற இடத்தெல்லாம் வென்றும் டிஎம்கே. அதுக்கு எடப்பாடிக்கு திமுக கட்சிக்காரங்கெல்லாம் நன்றி சொல்லணும். இன்னும் எத்தனை பெருந்தலைகள் ரெண்டாம் கட்ட தலைகள்லாம் போறாங்களோ இல்லை பின்னாடி இருந்து திமுகவை ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ, களத்தில் சந்திப்போம். மற்றொரு காண காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.